Agri Tech channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன tractor sales வந்துருக்குன்னா உங்களுக்கு ஒரு 4 Sonalika 740 தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. உங்களுக்கு 740 வேணுங்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் அந்த 4 டிராக்டரோட டீட்டெயில்ஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். உங்களோட பட்ஜெட்டில் எந்த டிராக்டர் சூட்டபுளாக இருக்கோ நீங்கள் நேரில் போய்ட்டு செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Sonalika DI 740ங்க. டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2009 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இருக்குங்க. ஹூக்கு பட்டு பம்பர் எல்லாமே இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் உங்களுக்கு ரீடயரு. பேக் டயர் ஒரு 75 பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயரும் ஒரு 70 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா செல்ஃப் கண்டிஷனில் இருக்குங்க. கிரவுண்டு கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குது. கீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடு கீருங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்சன் இன்ஜினுங்க. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. புக்கு கண்டிஷன் இருக்குது. புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,60,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு எந்த டிராக்டர் வேணுன்ட்டு தெளிவாக கேட்டு வாங்கிக்கலாம். வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிராக்டரோட டீல்ஸ் பற்றி என்னென்ட்டு பார்ப்போம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் உங்களுக்கு Sonalika DI 740ங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2010 மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் உங்களுக்கு ஒரு 10% இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் ஒரு 10% இருக்கும். வண்டி செல்ஃப் கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர்னு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கியர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு பேனட்டு மட்டும் பெயிண்ட் டச்சப் பண்ணியிருக்காங்க. வண்டி நேரில் ஓட்டி பார்த்து வாங்கிக்கலாங்க. புக்கு பேப்பர் எல்லாமே கையில் இருக்குது. புக்கு உங்களுக்கு பேப்பர் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் சோனாலிக்கா வேணும்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த TN 50 2010 Sonalika DI 740 side gear வண்டி இருக்கின்ற லொக்கேஷனும் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 1,60,000 கேட்குறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட லாஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. எந்த டிராக்டர் வேணுன்ட்டு தெளிவாக கேட்டு வாங்கிக்கலாம். மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Sonalika DI 740ங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2018 மாடலுங்க. ஓனரு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 HP கேட்டகரிங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச் கிடையாது. வண்டி இது வரைக்கும் சேறு ஓடாத வண்டிங்க. நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 30 பைசா கண்டிஷன் இருக்கும். பேக் டயர் ஒரு 70லேருந்து 80 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேனட்டு, இன்ஜினு, கிரவுண்டு, கியர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. வண்டி ஆயில் பிரேக் வண்டிங்க.
நார்மல் ஸ்டேரிங்கு, சிங்கிள் கிளச்சுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இருக்குங்க. ஹூக்கு பெட்டு, பம்பரு எல்லாமே அவைலபிள் இருக்குது. லோ பட்ஜெட்டில் எனக்கு சோனாலிகா டிராக்டர் வேணும், நல்லா லேட்டஸ்ட்டாக இருக்குன்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. இந்த டிராக்டருக்கு ஓனர் இருக்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,75,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸு என்னென்னு பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்க போக முடியும். நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிஞ்சுங்க. அப்போ நான் போகிற tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம போகிற டிராக்டர் உங்களுக்கு இதுவும் DI 740 சோனாலிக்காங்க. சிம்சன் இன்ஜினுங்க. வண்டியோட ஓனரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு ஓனர் தாங்க. நார்மல் ஸ்டேரிங்க, சிங்கிள் கிளச்சு, நார்மல் பிரேக்கு. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் 13 சைஸ் டயருங்க. ஒரு 70லேருந்து 80 பைசா டயர் இருக்குங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி சிம்சன் இன்ஜின், நல்ல ஒரு பெட்டர் மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. அதுவும் ஒரு 70லேருந்து 80 பைசா கண்டிஷன் இருக்கும். பேனட்டு, மெர்காடு எல்லாமே சுத்தமாக இருக்குங்க. ஓனரு சிங்கிள் ஓனருங்க. லோனு கிடையாதுங்க. HP cancel. வண்டி உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு சிங்கிள் ஓனர் வண்டி வேணால் இந்த வண்டி உங்களுக்கு ரொம்பவே ஒரு சூட்டபுளாக இருக்குங்க. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இல்லைங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. ரூட்டு மறிச்சு ஓட்டுறது, ரொட்டவேட்ரு மற்றும் உங்களுக்கு 9 கொத்து கலப்பை, டன்னி ஜாங்கல் இழுக்கிறதுக்கு எல்லாமே உங்களுக்கு கம்மியான டீசல் கன்சம்ஷனில் ஒரு வண்டி வேணால் இந்த நம்ம வண்டி உங்களுக்கு சோனாலிகா 740 எல்லாமே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 1,49,000 சொல்கிறாரு. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. எல்லா வண்டிக்கும் கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் திரும்ப கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் மண்ணு புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.